நம சிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனலில் நிறைய ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக போட்டு வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் இருக்கும். என்னுடைய முந்நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படணும், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. ஓகேங்க, நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, திருமண பொருத்தம். திருமண பொருத்தத்தில் நட்சத்திர பொருத்தங்கள் எட்டு பொருத்தம் இருக்குது. ஆனாலும் இந்த ஜாதகத்தை இரண்டு ஜாதகத்தையும் இணைக்கக்கூடாது, திருமணம் செய்யக்கூடாது. எதனால் இப்படி சொல்கிறோம்? திருமண பொருத்தம் பார்ப்பதில் மிக முக்கியமாக கவனம் செலுத்த வேண்டியது நட்சத்திர பொருத்தங்களில் இல்லைங்க. எட்டு பொருத்தம் இருக்குது, ஒம்பது பொருத்தம் இருக்குது, பத்து பொருத்தம் இருக்குது, செஞ்சிடலாம். தின பொருத்தம் இருக்குது, கண பொருத்தம் இருக்குது, யோனி பொருத்தம் இருக்குது, ஸ்திரீ ஸ்திரீ தீர்க்கம் இருக்குது, ராசி ராசி அதிபதி, ஒன்பது பொருத்தம் இருக்குங்க. பத்துக்கு ஒம்பது பொருத்தம் இருக்குது, செஞ்சிடலாம் என்ற முடிவை நம்ம எடுக்கக்கூடாதுங்க. திருமண பொருத்தத்தில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஜாதக பொருத்தம் என்கின்ற கட்ட பொருத்தம். என்ன தசை நடந்துகிட்டு இருக்கு, இருவருக்கும் என்ன தசை நடந்துகிட்டு இருக்கு, சஷ்டாஷ்டக தசாபுத்தி ஏதாவது நடைமுறையில் வரப்போதா, அடுத்தடுத்தது ஆறு எட்டு தசாபுத்திகள் நடைமுறையில் வரப்போதா, லக்னமோ ராசியோ சஷ்டாஷ்டகமாக ஆறு எட்டாக இருக்கின்றதா, குழந்தை பாக்கிய அமைப்பு எவ்வாறு வலுவாக இருக்கின்றது, இது போன்ற விஷயங்கள் அனைத்தையுமே சீர்தூக்கி பார்க்கறதாங்க திருமண பொருத்தம் அப்படிங்கிற அமைப்புங்கிற ஜாதக பொருத்தங்கிறது கட்ட பொருத்தம். ஆனால் பொதுவாகவே மேலோட்டமாக நட்சத்திர பொருத்தங்கள் எட்டு பொருத்தம் இருக்குது. இந்த பெண்ணுக்கு இந்த ஆணினுடைய ஜாதகம் வந்திருக்குங்க. இந்த பெண்ணோட ஜாதகத்திற்கு ஆணோட ஜாதகத்தை அனுப்பி இது வந்து நாங்கள் பார்த்துட்டோம், பத்துக்கு எட்டு பொருத்தம் இருக்குன்னு சொல்கிறாங்க. இரண்டு ஜோசியர்கிட்ட பார்த்தோம், இரண்டு ஜோசியரும் சொன்னாங்க. இன்னொருத்தவர்கிட்ட பார்க்கும்போது அவர் மட்டும் பொருத்தம் இல்லைன்னு சொன்னார். நீங்கள் என்னான்ட்டு ஃபைனல் பண்ணி சொல்லுங்கள். ரெண்டு பேர் பொருத்தம் இருக்குங்கிறாங்க, ஒருத்தர் பொருத்தம் இல்லைங்கிறாங்க. இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இதை செய்யலாமா வேணாமா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. நம்ம இதில் நட்சத்திர பொருத்தங்கள் அதில் எழுதியிருக்காங்க. நட்சத்திர பொருத்தங்கள் எழுதி பத்துக்கு எட்டு பொருத்தம் இருக்குது அப்படின்னு ரவுண்ட் பண்ணி இந்த ஜாதகத்தை திருமணம் செய்யலான்னு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எதனால் இதை நம்ம சொல்கிறோம்? தற்போது நடக்கக்கூடிய தசாபுத்திகளை விட வரக்கூடிய காலங்களில், அடுத்தடுத்தவருடைய காலங்களில், அதாவது சமீப காலங்களாகவே ஒரு இரண்டு அல்லது மூன்று நான்கு வருடங்களிலேயே ஒரு ஆறு எட்டு தசாபுத்திகள் சம்பந்தப்படுகின்றதா அப்படிங்கிற அமைப்பை நம்ம கவனிக்கணுங்க. தற்போது நேரங்காலம் நல்லா இருக்கும், ஆனால் அண்ணு இன்னும் மூன்று ஆண்டுகளில் சரியில்லாத ஒரு தசை வரும்போது நிச்சயமாக அது குடும்ப வாழ்க்கையிலேயே பிரச்சனைகளை பிரிவினைகளை தரும்.
அப்படிங்கிற அமைப்பு உண்டுங்க. அப்போ எதை நம்ம மெயினாக பார்க்கணும்? திருமண பொருத்தத்தில் ஜாதகத்தை தான் மெயினாக பார்க்கணும். இரண்டு ஜாதகத்தையும் கொண்டு போய் கொடுத்த உடனே இரண்டு ஜாதகத்தையும் பார்த்துட்டு இதில் ராகுகேது தோஷம் இல்லை, இதில் ராகுகேது தோஷம் இல்லை, இதில் செவ்வாய் தோஷம் இல்லை, இதுலேயும் செவ்வாய் தோஷம் இல்லை, நட்சத்திர பொருத்தங்கள் எட்டு பொருத்தம் இருக்குது, செஞ்சிடலாம். ஒரு நிமிடத்தில் திருமண பொருத்தம் பார்த்து விட முடியுமா? முடியாதுங்க. அப்போ என்ன பார்க்கணும்? ரெண்டு ராசியும் பகை ராசிகளாக இருக்குல்ல, இல்லாமல் இருக்கா? ராசி அதிபதிகள் எதிரிகளாக இல்லாமல் இருக்காங்களா? லக்னம் சஷ்டாஷ்டகமாக இல்லாமல் இருக்கின்றதா? குழந்தை பாக்கிய அமைப்பு வலுவாக இருக்கின்றதா? அடுத்தடுத்தவருடைய தசாபதிகள் எந்த நிலையில இருக்கு? ஜீவனஸ்தானம் வலுவாக இருக்கின்றதா? மிக முக்கியமாக ஆயுள் ஸ்தானம் வலுவாக இருக்கின்றதா? இருவருக்குமே ஆயுள் அமைப்பு எவ்வாறு இருக்கின்றது? இது போன்ற விஷயங்களை எல்லாம் அங்க சீர்தூக்கி பார்க்கப்படணும். இதை எப்படி நீங்க பார்ப்பீங்க? நட்சத்திர பொருத்தங்கள்ல பார்த்துருவீங்களா? திருவோண நட்சத்திரத்துக்கும் மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கும் ஒன்பது பொருத்தம் இருக்குன்னா அதிலே தெரிஞ்சிருதா? ஆயுள் அமைப்பு அதிலே தெரிஞ்சிருதா? குழந்தை பாக்கியம் அதில் தெரிஞ்சிருதா? கிடையவே கிடையாது. குழந்தை பாக்கியம்னு சொன்னா அஞ்சாம் இடத்துக்கு நீங்க வரணும். மகேந்திர பொருத்தம், யோனி பொருத்தம் இருக்கு அப்படிங்கிற அமைப்புல போக முடியாது. ரஜ்ஜு பொருத்தம் இல்லை, ரஜ்ஜு தட்டுது, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம் இருவருக்கு பலமா இருந்ததுன்னா தீர்க்க மாங்கல்யத்தோட அந்த பெண் இருப்பாங்க. அப்படிங்கிறப்ப எந்த அமைப்பை நம்ம சீர்தூக்கி பார்க்கப்படணும்? ஜாதக பொருத்தம் என்கின்ற கட்ட பொருத்தத்தை தான் முழுமையாக நம்ம ஆய்வு செய்யணும். அந்த அடிப்படையில் இந்த பெண்ணினுடைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. இங்கே வந்து நான் நேரம், பிறந்த இடம் வெளியிடலைங்க. இப்போ இந்த பெண்ணோட ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் தசாபதிகள் கொடுத்துருக்கேன். நடப்பு தசா, நடப்பு அது பிறந்த காலங்களில் உள்ள தசை இருப்பு நாலு வருஷம் ஒம்பது மாதம் பதினேழு நாள் சூரிய தசை. இவங்க எதில் பிறந்திருக்காங்க? மேஷ ராசி, கார்த்திகை நட்சத்திரம் பிறந்திருக்காங்க. இவருடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இவர் வந்து மேஷ ராசி அஸ்வினியில் பிறந்திருக்காங்க. அஸ்வினி நட்சத்திரம்னா அங்கே கேது தசை ஆரம்பமாகும். அப்போ தசா இருப்பு அஞ்சு மாதம் ஜீரோ நாலு, ஜீரோ வருஷம் அஞ்சு மாதம் ஜீரோ நாலு, அஞ்சு அஞ்சு மாதம் வரைக்கும் தான் கேது தசை. அதற்கு பிறகு வந்து சுக்கிர தசை, சூரிய தசை. இந்த ஆணோட ஜாதகத்தை பொறுத்தவரைக்கும் இருபத்தி ஏழு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பிறந்திருக்காரு. இந்த பெண்ணுக்கு இந்த ஆணை பொருத்தலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த ஆணோட ஜாதகத்தை பொறுத்தவரைக்கும் இருபத்தி ஏழு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பிறந்திருக்காரு. லக்னம் மிதுன லக்னம், ராசி மேஷ ராசி, மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரம். மேஷராசி அஸ்வினி நட்சத்திரத்துக்கும் மேஷராசி கார்த்திகைக்கும் எட்டு பொருத்தம் உள்ளது. நட்சத்திர பொருத்தங்கள் எட்டு பொருத்தம் தான் இருக்கு. ஆனால் அதை மட்டுமே நம்ம பார்க்க முடியாது. ஜாதக பொருத்தத்தை நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். இந்த பையனுக்கு மிதுன லக்னத்தில் பிறந்திருக்காரு. தற்போது சந்திர தசை நடைமுறையில் போகுது. சந்திர தசையில புதன் புத்தி நடந்துட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்பதாவது மாதம் வரைக்கும் சந்திர திசையில புதன் புத்தி. புதன் ஏழாம் வீட்டோடு தொடர்பு கொண்டு புத்தி நடத்திட்டு இருக்காரு. திருமணத்திற்கான நேரங்காலம் வந்திருக்கு அப்படிங்கிற அமைப்புல இந்த இருக்கு. சந்திர திசையில புதன் புத்தி. அடுத்தது சந்திர திசையில கேது புத்தி.
சந்திரதசையில் கேது புத்தி, கேது குருவோட கூடியிருக்காரு. கேது குருவோட கூடும்போது கேது புத்தியில குழந்தை பாக்கியம் கிடைச்சிடணும். சந்திர தசை அப்படிங்கிறது பதினொன்றாம் இடம் இங்கே கடுமையான சுபத்துவமாக இருக்கு. ஏழாம் இடத்துல சுக்கிரன் புதன் சூரியன் இருந்தாலும் சுக்கிரனுக்கும் சனிக்கும் உள்ள டிகிரி அமைப்புல ரொம்ப நெருங்கி போயிருப்பாங்க. சுக்கிரன் இங்கே பாதிக்கப்பட்டிருப்பார். குருவினுடைய பரிபூர்ண பார்வை ராகு சனிக்கு கிடைக்காது. ஏன்னா இங்கே டிகிரி அடிப்படையில் விலகல் அதிகமாக இருக்கும். உச்ச குருவாக இருந்தாலும் டிகிரி அடிப்படையில் அதிகப்படியான விலகல்ல ராகு சனி இருப்பாங்க. எட்டாம் இடத்துல ராகு சனி. இந்த ஏழாம் இடத்துல உள்ள சுக்கிரன் நெருங்கி சனியோட கூடியிருப்பார். இங்கே தான் இருப்பார். ஆனால் சனியோ சனியோட இங்கே நெருங்கி கூடியிருப்பார். சுக்கிரன் சற்று பாதிக்கப்பட்டிருப்பார். அதே மாதிரி புதனுடைய புத்தி நடைமுறையில் போயிட்டு இருக்கு. சந்திரசையில புதன் புத்தி, அதுக்கு பிறகு அவருடைய புத்தி எதுனா கேது புத்தி. அதற்கு அடுத்தது வரக்கூடிய புத்தி சுக்கிர புத்தி. சுக்கிர புத்தியில பிரச்சனைகள் ஆரம்பமாகும். அதுக்கடுத்து சூரிய புத்தியும் சிறப்பாக இருக்காது. மிதுன லக்னத்திற்கு அப்படி ஒன்றும் சூரியன் நன்மைகள் அளிக்க மாட்டார். மூன்றாம் அதிபதியாக இருந்தாலும் பெரிய ஆதிபத்திய விசேஷம் இல்லாதவர். அடுத்தது இவங்களுக்கு ஆரம்பிக்கிற புத்தி அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய் தசை ஆரம்பிச்சிடும். மிதுன லக்னத்திற்கு எந்த நிலையிலும் செவ்வாய் தசை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மிடில் செவ்வாய் தசை ஆரம்பிச்சிடும். இன்னும் மூன்று மூன்றரை ஆண்டுகளில் செவ்வாய் தசை ஆரம்பிக்கும். செவ்வாய் தசை மிதுன லக்னத்திற்கு சரியில்லாத தசை. செவ்வாய் லக்னத்திற்கு பன்னெண்டாம் இடத்தில் அமர்ந்து ஆறாம் வீட்டோடு தொடர்பு கொள்கின்றார். ஆறாம் இடம் பார்க்கிறார். செவ்வாய் என்றால் சிவப்பு கட்டடம், கோர்ட்டு கேஸு, போலீஸ் ஸ்டேஷன், இது போன்ற இடங்களுக்கெல்லாம் காரகத்துவம் வகிக்கிறவர் யாரு? செவ்வாய். செவ்வாய் ஆறாம் இடம். ஆறாம் இடம்னா கடன், வம்பு, வழக்கு, நோய், பிரிவு, இது இது போன்ற இடம் ஆறாம் இடம். ஆறாம் இடத்தை பார்த்து செவ்வாய் தசை நடத்த இருக்கின்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பிற்பகுதியிலே அவர் தசை நடத்த இருக்கின்றார். இது இல்லாம இருவருக்கும் ஒரே ராசி மேஷ ராசி. ஏக ராசியை முதல்ல திருமணம் செய்வதை தவிர்க்கப்பட வேண்டும். ஏக ராசி திருமணம் செய்யக்கூடாது. எதனால? இருவருக்குமே ஒரே நேரத்தில் ஏழரை சனி ஆரம்பம். தற்போது மீன ராசிக்கு ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிடில்ல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிடில்ல இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு இது ஏழரை சனி தொடங்கிடும். மேஷ ராசிக்கு ராசிக்கு எங்கே வந்துருவார்? மீன ராசிக்கு ராசியில ஜனி சனி வந்துருவார். சனி இங்கே வரும்போது மேஷ ராசிக்கு ஏழரை சனி துவங்கும். இருவருமே மேஷ ராசி. இருவருமே மேஷ ராசியாக இருந்து ஏழரை சனி தொடங்கும் போது குடும்ப வாழ்க்கையில கடுமையான பிரச்சனைகளை பிரிவினையும் தரும். அப்போ யாராவது ஒருவருக்கு ஏழரை சனி நடக்குது, இன்னொருத்தவருக்கு நல்லா இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனை கிடையாது. ஆனால் இருவருக்குமே ஏழரை சனி நடக்கக்கூடிய காலங்களில் இருவருமே இணைத்தால் கடுமையான பிரச்சனைகள் பிரிவினைகளை ஏற்படுத்தி தரும். இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய மேஷ இவருக்கு இப்போ நடக்கக்கூடியது சந்திரேசல புதன் புத்தி. என்ன இருந்தாலும் திருமணத்தை கொடுத்துருவார். ஆனால் திருமணத்தை கொடுத்து அந்த திருமண வாழ்க்கையில ஏதேனும் இடர்பாடுகளை ஏற்படுத்திடுவார். எதனால் அப்படி சொல்கிறோம்? சந்திரன் பதினொன்றாம் இடம் இவ்வளவு சுபத்துவமாக இருக்கின்றது, ஏழாம் இடம் சற்று பாதிப்பாகவே இருக்கின்றது. சுக்கிரனுடைய இருப்பால் சுபத்துவம் என்று சொல்லிவிட முடியாது. சுக்கிரன் இங்கே ரா ரா சனியோடு நெருங்கி கூடியிருப்பார், புதன் இங்கே இருப்பார். அதே நேரத்தில் சூரியனும் இங்கே ஒரு அரை பாவி அப்படின்னு அமைப்பில் செவ்வாயினுடைய எட்டாம் பருவம் ஏழாம் இடத்து கிடைக்குது.
செவ்வாயினுடைய எட்டாம் பார்வை ஏழாம் இடத்துக்கு, ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு இங்கே இரண்டாம் இடத்திலே கேதுவோடு கூடப்பட்டு அந்த வீட்டுக்கு எட்டில் மறைந்திருப்பார். பதினொன்றாம் இடம் கடுமையான சுபத்துவமாக இருக்கு. பதினொன்றாம் இடம் கடுமையான சுபத்துவம்னா இரு திருமண அமைப்பை வலுத்து கொடுத்துரும். அதனுடைய தசையின் நடைமுறையில் போகக்கூடாது. ஆனால் இங்கே தசையின் நடைமுறையில் போகுது. பதினொன்றாம் இடம் சுபத்துவமாகி சுக்லபட்சம் ஏகாதசி அன்னைக்கு பிறந்திருக்கார். வளபிறை சந்திரனுடைய இருப்பால பதினொன்றாம் இடம் கடுமையான சுபத்துவமாகி சந்திரனுடைய தசையும் நடைமுறையில் செல்கின்றது, செல்லக்கூடாது. அவ்வாறு செல்லக்கூடிய இந்த அமைப்புல அடுத்தது வரக்கூடிய தசை இதை தீர்மானிக்குது. இந்த திருமண வாழ்க்கை தீர்மானிக்குது. என்ன தசை? செவ்வாய் தசை வரக்கூடாது. செவ்வாய் ஆறாம் இடத்தோடு தொடர்பு கொண்டு தசை நடத்தக்கூடிய காலம். மிதுன லக்னத்திற்கு செவ்வாய் சுத்தமாக சரியில்லாதவர். அப்ப இது போன்ற அமைப்புல இந்த ஜாதகமானது இருக்குங்க. இந்த பெண்ணோட ஜாதகம் அப்படின்னு பார்க்கும்போது பெண்ணோட ஜாதகத்துல ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல பிறந்திருக்காங்க. இவங்களும் மிதுன லக்னம், ராசி மேஷ ராசி, நட்சத்திரம் பொறுத்த வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரம் பிறந்திருக்காங்க. பிறந்த காலங்களில் நாலு வயசு ஒன்பது மாதம் பதினேழு நாள் இருப்பு. சூரியன் முடிஞ்சு சந்திரன் முடிஞ்சு செவ்வாய் முடிஞ்சு ராகு நடந்துகிட்டு இருக்கு. ராகு தசையில இப்ப நடக்கிறது சனி புத்தி. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பத்தாவது மாசம் வரைக்கும் சனி புத்தி. ராகுவும் சனியும் சஷாஷகம். அட்டமாதிபதியாக சனி வரார். அட்டமாதிபதியாக வரக்கூடிய சனி ஒன்பதாம் இடத்துல அமர்வது என்பது சரியில்லை. பொதுவாகவே திரிகோணங்கள்ல பாவகிரகம் அமரக்கூடாது. அட்டமாதிபதியோட சனி ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பெற்று இருந்தாலும் ராகுவும் சனி, சனிக்கு பெரிய சுபகர தொடர்பு எதுவும் இல்லை. ராகுவும் சனியும் சஷாஷக அமைப்பிலே இருக்கின்றார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பத்தாவது மாதம் வரைக்கும் இந்த ராகு தசையில சனி புத்தி செல்லுது. மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய காலம். திருமண வாழ்க்கையிலே இடர்பாடுகளை தரக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கு. அட்டமாதிபதி எட்டாம் அதிபதியுடைய தசையோ ஆறாம் அதிபதியுடைய புத்தியோ நடைமுறையில் வரக்கூடாது. அவ்வாறு வரக்கூடிய காலங்களில் திருமணத்தை தள்ளி போடுவதோ திருமணத்தை அந்த காலகட்டத்தை வரைக்கும் தற்காலிகமாக தவிர்ப்பது சிறந்தது. அதே நேரத்தில் தற்போது மேஷ ராசி, இவங்களும் மேஷ ராசி. மேஷ இங்க சனி சந்திரன் முழுமையாக பார்ப்பார். இருபத்தி நாலு டிகிரியில் சனி இருப்பார், இருபத்தொம்போது டிகிரியில் சந்திரன். முழுமையாக சனி ராசி இங்கே கெட்டிருக்கின்றது. குரு பார்வை சந்திரனை கிடைக்கின்றதே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. குரு பார்வை இங்க பார்க்கிறாரு, இருபத்தொம்போது டிகிரியில் இங்க சந்திரன் இருப்பாரு, இங்க அஞ்சு டிகிரியில் குரு இருப்பார். குருவோட பார்வை சந்திரனுக்கு கிடைக்காது. ஆட்சி மூல திரிகோணமாக இருந்தாலும் கூட இவருடைய பார்வை முழுமையாக இருபத்தொன்பது டிகிரியில் உள்ள சந்திரனுக்கு கிடைக்காது. அதே நேரத்தில் ரெண்டு கூடிய குடும்பாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் இங்கே பாவத்துவமான அமைப்பிலே பதினொன்றாம் இடத்திலே சனியினுடைய பார்வை வாங்கும்போது குடும்பத்தை மிக மிக கவனமாக இணைக்க வேண்டிய ஜாதகமாக இந்த ஜாதகம் இருக்குங்க. திருமணத்தை மிகவும் கவனமாக கவனம் செலுத்த வேண்டிய ஜாதகமாக இருக்கு. ராகு திசையில சனி புத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சு பத்தாவது மாதம் வரைக்கும் சஷ்டாஷ்டக தசாபுத்தி. அதே சனி அட்டமாதிபதியாக வந்து அந்த சனிக்கு பெரிய சுபகர தொடர்பு இருந்தால் ஓரளவுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளோட முடிச்சுட்டு போயிடுவார். ஆனால் சுபகர தொடர்பு இல்லைங்கிறப்ப இது கடுமையான பிரச்சனைகளை தருவார். அப்ப ராகு திசையில சனி புத்தி என்பது சஷ்டாஷ்டக தசாபுத்திகளாக வருகின்றது. அப்ப கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் திருமணத்தை தவிர்க்கப்படணும். தற்போதே இந்த பிள்ளைக்கு வந்து இருபத்தி ஏழு வயசு பதினோரு மாசம். இந்த பையனுக்கு முப்பத்தி ரெண்டு வயசு முடிஞ்சு முப்பத்தி மூணு நடந்துகிட்டு இருக்கு.
ஆனால் ஏஜ் டிஃபரன்ஸ் அதிகமாக இல்லாவிட்டாலும் கூட இந்த ஜாதகத்துக்கு தற்போது நடக்கக்கூடிய நேரங்காலம் சரியில்லை. லேட்டு மேரேஜ் அமைப்பு தான். லேட் மேரேஜுங்கிறது எப்படி நம்ம சொல்கிறோம்? பொதுவாகவே ராசி லக்னத்திற்கு ரெண்டு ஏழு எட்டாம் இடங்களோடு பாவ கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது, செவ்வாய் போன்ற கிரகங்கள் தொடர்பு கொள்ளக்கூடாது. இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ரெண்டுல செவ்வாய், ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. லக்னத்துக்கு ரெண்டுல கேது, எட்டுல ராகு, சனி. இது போன்ற பாவகிரக தொடர்பு வருவது என்பது திருமண வாழ்க்கையில தாமத திருமண அமைப்பையும் திருமண வாழ்க்கையில இடர்பாடுகளையும் ஏற்படுத்தும். இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ராசி ராசியே சனி பார்க்கிறார். ராசிக்கு எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்தானத்தை சனியினுடைய பத்தாம் பார்வையை பார்க்கிறார். லக்னத்திற்கு இங்க பாருங்க, லக்னத்திற்கு நேர் எட்டாம் இடத்துல செவ்வாய், ரெண்டாம் இடத்துல செவ்வாய் பார்க்கிறார். அப்ப இது போன்ற அமைப்பு இங்க வர்றது என்பது சிறந்த அமைப்பு கிடையாது. அதே நேரத்தில் சஷ்டாசக தசாபதி நடைமுறையில் வரக்கூடாது. அப்ப திருமண அமைப்பு இந்த ஜாதகத்தை இந்த ஜாதகத்தோட திருமணம் பண்ணா திருமண வாழ்க்கையில நிச்சயமாக இடர்பாடுகள் வரும். அப்ப இது திருமணம் செய்யக்கூடாது. எதனால செய்யக்கூடாது அப்படிங்கிற விளக்கத்தை நம்ம சொல்றோம். எதனாலன்னா இந்த மாரி அமைப்புடுங்க. அடுத்து செவ்வாய் தசை இந்த பையனுக்கு வருது ஏதாவது, ஏன்னா அவருக்கு பதினொன்றாம் இடம் கடுமையான சுபத்துவம். இங்க பதினொன்றாம் இடத்தை பாருங்க, பதினொன்றாம் இடத்துல சந்திரன் இருந்தாலும் சனியினுடைய பார்வை, இவங்களும் வளர்பிறையில பிறந்திருக்காங்க, ஆனாலும் சனி முழுமையான பார்வை வாங்கிட்டார். சனியினுடைய முழுமையான பார்வையை சந்திரன் வாங்குறார். சந்திரன் கடுமையான பாவத்துவம் அடைந்து ஏழரை சனியோ அஷ்டம சனியோ நடக்கிற காலங்களில் கடுமையான பிரச்சனைகள் ஏற்படுத்திடுவார். இந்த பிள்ளைக்கு இப்போ ஏழரை சனி ஆரம்பிக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிடில்லேருந்து ஏழரை சனி மேஷ ராசிக்கு தொடங்க போகுது. ஆனால் இந்த சந்திரன் கடுமையான பாவத்துவ அமைப்பில் இருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இவருக்கு செவ்வாய் தசை ஆரம்பிக்கும். அதே காலகட்டத்தில் ஏழரை சனியில ஜென்ம சனி வந்துடும் மேஷராசி. ஏழரை சனியில ஜென்ம சனி காலகட்டமும் பொதுவாக அஷ்டம சனி காலகட்டமும் கடுமையான காலகட்டமாக ஒருவருக்கு இருக்கும். சந்திரனுடைய சுபத்துவ பாவத்துவ ஏற்ப கூடுதல் குறைவாக இருக்கும். ஆனால் கஷ்டம் நூறு சதவீதம் உண்டு. ஏழரை சனியிலையும் ஏழரை சனியில ஜென்ம சனியிலையும் அஷ்டம சனியிலையும் கஷ்டம் உண்டு. கஷ்டம் குறைவா இருக்கா அதிகமா இருக்காங்கிறத பார்க்கணும். கஷ்டமே இல்லை என்று சொல்ல முடியாது. நீங்க பௌர்ணமியிலே பிறந்திருந்தாலும் கூட, பௌர்ணமியிலே பிறந்திருந்தாலும் சந்திரனுடைய ஒளித்தன்மைக்கு ஏற்ப கஷ்டம் குறைவாக இருக்கும். அந்த அமைப்பை தான் நம்ம பார்க்குறோம். அப்ப இதுல இந்த ஜாதகத்தை இந்த ஜாதகத்தோட திருமணம் செய்யலாமா என்று அவங்க வந்து கேட்கும்போது நிச்சயமாக இந்த பெண்ணினுடைய ஜாதகத்தை இந்த ஆணோட ஜாதகத்தோட திருமணம் செய்யாதீங்க. இருவருக்கும் முதல்ல ஏக ராசியை திருமணம் செய்யக்கூடாது. ஏன்னா ஒரே நேரத்தில் ஏழரை சனி அஷ்டம சனி எல்லாமே வந்துடும். அதேமாதிரி பகை ராசிகளை திருமணம் செய்யக்கூடாது. கடகராசி கும்பராசி திருமணம் செய்யலாமா? கடகராசி அஷ்டம சனி, கும்பராசிக்கு ஜென்ம சனி. இது போன்ற அமைப்பு உள்ள இப்போ கடகராசிக்கு அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு, மீனராசிக்கு ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. திருமணம் செய்யலாமா? செய்யக்கூடாது. ஒருவருக்கு ஏழரை சனி நடக்குது, ஒருவருக்கு சுத்தமாக ஏழரை சனி இப்போதைக்கு இல்லை, தெரியும் செய்யலாம். ஆனால் அஷ்டம சனி காலகட்டங்களில் மேக்சிமம் திருமணம் செய்வதை தவிர்ப்பதே சிறந்தது.
ஏன்னா அஷ்டம ஏழரை சனியில கூட குறைவான துன்பத்தை கொடுத்துக்கிட்டே போகும். ஆனால் அஷ்டம சனியில் கடுமையான துன்பங்களை விளைவிக்கும். அப்படிங்கிறப்ப பொதுவாகவே அஷ்டம சனி காலகட்டங்களில் திருமணம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. அடுத்தடுத்தவருடைய தசாபுத்திகளை நாம் ஆய்வு செய்ய வேண்டும். அப்போ இப்போதைக்கு திருமணம் இல்லைன்னா எப்போ சார் திருமணம்? ராகு தசையில சனி புத்தியில திருமணம் செய்ய முடியாது. புதன் சுக்கிரனோட கூடப்பட்டிருக்கின்றார், லக்னாதிபதியாக இருக்கின்றார், நாளுக்குடைய சுகாதிபதியாக இருக்கின்றார். எட்டாம் இடத்துல இருந்தாலும் கூட அவர் சுக்கிரனோட கூடப்பட்ட புதனுடைய புத்தியில திருமணம் செய்யலாம். ஏழரை சனி நடந்தாலும் கூட ஏழரை சனியில ஜென்ம சனியில சின்ன சின்ன இடர்பாடுகள் வரதான் செய்யும். ஆனால் அதை விட இப்போ நடக்கக்கூடிய நேரங்கள் வந்து சுத்தமாக சரியில்லை. ராகு தசையில சனி புத்தி நடந்துட்டு இருக்கு, சஷ்டாஷ்டக தசாபதி. அது இந்த ஜாதகத்துக்கு அடுத்தவருடைய காலங்களும் சரியில்லாமல் இருக்கு. இப்படி தாங்க நம்ம வந்து திருமண பொருத்தம் அப்படின்னு பார்க்கப்படும் போது முழுமையாக என்ன தசாபுத்தி நடைமுறையில் போகுது, நட்சத்திர பொருத்தங்களுடைய அடிப்படையில் திருமண பொருத்தம் பார்ப்பது என்பது சிறந்த அமைப்பு கிடையாது. ஜாதக பொருத்தம் என்கின்ற கட்ட பொருத்தத்தினுடைய அடிப்படையில் மட்டுமே நாம் திருமணத்தை சீர்தூக்கி பார்க்க வேண்டும் அப்படிங்கிறது இந்த பதிவினுடைய அமைப்புங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட வீடியோக்களை நம்முடைய கடவுள் அணி சேனலை தொடர்ந்து பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கு பயன்பட ஷேர் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க six three eight one five seven three one eight zero என்ற மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.